Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கிரைம் ஸ்டோரியை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருமண ஆசை, வேலைவாய்ப்பு வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி நிறைய மோசடி சம்பவங்களில் அதிகமாக பாதிக்கப்படுறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெண்கள் தான். அந்த வகையில் பஞ்சாபை சேர்ந்த நாற்பத்தி ஒரு வயதான ஒரு பெண்மணி, அவங்க வந்து ஆடைகள் தயாரிக்கிற ஒரு பொட்டிக் கடை வந்து நடத்திட்டு வராங்க. அவங்களுக்கு பதினேழு வயசுல ஒரு மகனும் பதிமூணு வயசுல ஒரு மகளும் இருக்காங்க. இவங்களுக்கும் அவங்களோட ஹஸ்பண்டுக்கும் கருத்து வேறுபாடுனால இவங்க ரெண்டு பேரும் வந்து டிவோர்ஸ் ஆயிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் இவங்க வந்து ரெண்டாவது திருமணம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி matrimony ல தன்னோட ப்ரொஃபைலை வந்து பதிவு பண்றாங்க. ஸோ அந்த ப்ரொஃபைலை பார்த்து ஆப்போசிட்ல எந்த நபர் காண்டாக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா mohit சத்தா அப்படின்றவர் வந்து காண்டாக்ட் பண்ணியிருக்காரு. mohit தும் அந்த பெண்மணியும் ரெண்டு பேரும் வந்து வாட்ஸ்அப்ல சேட்டிங் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் இந்த மாதிரி Canada வில் தான் நான் இருக்கேன், என்னோட தொழில் வந்து அங்கே தான் நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ திரும்பி நான் இந்தியாவுக்கு வந்திருக்கேன். எதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னோட தொழிலில் வந்து ஆட்கள் வந்து தேவைப்படுது. ஸோ அதனால இந்தியாவுக்கு வந்திருக்கேன். இப்போ இந்தியாவில் Mumbai யில் தான் நான் வந்து இருக்கேன். ஆகஸ்ட் டுவெண்ட்டி ஃபிஃப்த் அன்னைக்கு நான் திரும்ப Canada போயிடுவேன் அப்படின்ற மாதிரி வந்து அந்த பெண்மணி கிட்ட அவர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா Mumbai யில் வந்து என்னை பார்த்துட்டு போங்க அப்படின்ற மாதிரி mohit சொல்லியிருக்காரு. ஸோ அந்த பெண்மணியும் அவங்களோட சகோதரியும் வந்து Mumbai யில் போய் அவரை போய் பார்த்துட்டு வராங்க. பார்த்துட்டு பேசுகிறாங்க. பேசும்போது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி Canada வில் இருக்க என்னோட தொழிலில் வந்து நிறைய ஆட்கள் தேவைப்படுது, உங்கள் ரிலேஷனில் யாராவது வந்து வரணும்னு விருப்பப்பட்டாலும் நான் வந்து வேலை வாங்கி தரேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. அந்த பெண்மணியும் அவங்க சகோதரியை வந்து mohit ஐ பார்த்துட்டு திரும்பிய பஞ்சாபுக்கு வந்துடுறாங்க. வந்து முடிச்சிட்ட உடனே அந்த பெண்மணியும் mohit ஐ வந்து சேட் பண்றாங்க. அந்த சேட்ல இந்த பெண்மணி என்ன கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் Mumbai யில் வந்து உங்களை பார்த்துட்டு போனேனே, அதே மாதிரி நீங்க பஞ்சாப்ல வந்து என் ஃபேமிலியை பார்த்துட்டு போங்களாமே அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. அதுக்கு இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இல்லை எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, ஸோ அதனால என்னால் வர முடியாது அப்படின்ற மாதிரி அவர் மறுத்திருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் என்ன சொல்லியிருக்காருன்னா, நிச்சயதார்த்தம் தேதியும் திருமணம் தேதியும் குறிச்சிட்டு நீங்கள் திரும்பி Mumbai யில் வந்து பாருங்க. அது மட்டும் இல்லாமல் Canada வில் வந்து ஒர்க்காக வந்து யார் யாரெல்லாம் வர போறாங்களோ உங்க ரிலேஷனும் கூட்டிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. ஸோ கடந்த ஒரு ஏழாம் தேதி ஆகஸ்ட் செவன்த் அன்னைக்கு வந்து அந்த பெண்ணும் அவங்க கூட ஒரு ஒன்பது பேரும் வந்து Mumbai க்கு கிளம்புறாங்க. Mumbai க்கு அங்கே போயிட்டு ஏர்போர்ட்ல இறங்கின உடனே அங்கே யார் வந்து இவங்களை ரிசீவ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா mohit தோட உறவினர்கள் அஜித் சிங், சதீஷ் ராவ் இவங்க ரெண்டு பேர் வந்து அவங்கள பிக்கப் பண்ணிட்டு அந்த ஒன்பது பேரையும் லோனாவாலால இருக்க ஒரு பெரிய ஒரு சொகுசு பங்களால வந்து தங்க வைக்கிறாங்க. அங்க mohit அவர் வராரு. வந்துட்டு அந்த பெண்மணி கிட்ட பேசுறாரு. பேசி முடிக்கும் போது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க இங்க வந்து ரெஸ்ட் எடுங்க, நான் வந்து உங்களை அப்புறமா வந்து பாக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஸோ இந்த மொத்த பேரையும் சொகுசு பங்களால mohit அவர் வந்து தங்க வைக்கிறாரு. தங்க வச்சதுக்கு அப்புறம் அவங்கள ரொம்ப கவனிக்கிறாரு. அவங்களுக்கு தேவையானது எல்லாமே வந்து இவர் செய்யறாரு. அப்போ கடந்த பன்னிரெண்டாம் தேதி மொத்த பேரையும் வந்து ஒரு ரூம்ல வந்து உட்கார வச்சுட்டு மீட்டிங் மாதிரி வந்து mohit அவர் வந்து உட்காந்துட்டு நடத்துறாரு. அப்போ அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி Canada வில் வந்து உங்களுக்கு வேலை வாங்கி தர விஷயமா வந்து நான் பேச போறேன். ஸோ ஒரு ஃபோன் கால் வரும், அதுக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இருக்கக்கூடாது. ஸோ உங்கள் ஃபோன்ஸ் எல்லாம் வந்து ஹர்ஜித் கிட்ட கொடுத்துருங்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. ஸோ எல்லா ஃபோன்ஸும் வாங்கும் போது அந்த பெண்ணோட மகனோட ஃபோனையும் அந்த பெண்ணோட சகோதர ஃபோன் மட்டும் அவங்க கிட்ட இருக்கு. ஸோ ஃபோன்ஸ்லாம் வாங்கி முடிச்சதுக்கப்புறம் அவங்க வந்து அந்த ஜூஸ் குடிக்கிறாங்க. ஜூஸ் குடிச்சோடனே லைட்டாக அவங்களுக்கு வந்து ஒரு மாதிரி தலை சுத்துது. திடீர்னு பார்த்தா அவங்க தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. கரெக்டாக அவங்க ஜூஸ் குடிக்கிற டைம் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்றரை மணிக்கு அவங்க வந்து அந்த ஜூஸ் குடிக்கிறாங்க. குடிச்சு முடிச்சதுக்கப்புறம் அவங்க மொத்த பேரும் வந்து மயங்கி விழுந்துடுறாங்க. அதுக்கப்புறம் ஒம்பது மணிக்கு அவங்க எழுந்து பார்த்த உடனே பார்த்தா mohit அந்த இடத்துல இல்லை. மோஹித்தும் அவங்க கூட இருந்த அந்த ரெண்டு பேரும் வந்து அந்த இடத்துல இல்லை. ஸோ அந்த பெண்மணி என்ன பண்ணுறாங்கன்னா மோஹித்துக்கு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி நீங்கள் எங்கே இருக்கீங்க, ஆளையே காணுமே அப்படின்ற மாதிரி அவங்க ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. அதுக்கு mohit என்ன சொல்கிறாங்க, இல்லை நான் ஒரு சின்ன வேலை விஷயமா வந்து இப்போ வெளியே வந்திருக்கேன், ஸோ இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவேன் அப்படின்ற மாதிரி mohit சொல்லியிருக்காரு. ஸோ இவங்கள வந்து வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்க்குறாங்க, பார்த்தா வரவே இல்லை. அப்போ தான் அவங்க ஒரு நோட்டீஸ் பண்ணுறாங்க, என்னடா ஃபோன்ஸ் வந்து எடுத்துகிட்டு போனாங்க, ஃபோன்ஸும் எதுவுமே இல்லை. அது மட்டும் இல்லாமல் ரெண்டு லட்ச ரூபாய் வந்து எடுத்துகிட்டு வந்தோம், அந்த ரெண்டு லட்ச ரூபாவும் காணும் அப்படின்ற விஷயம் வந்து அவங்க பார்க்குறாங்க. So phones and two lakhs அதுவும் எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் செவன் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் கிட்ட வந்து டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்கு அப்படின்ற ஒரு விஷயமா உங்களுக்கு தெரிய வருது. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா பன்னெண்டு லட்சம் மதிப்புள்ள பொருட்களை வந்து mohit அவர் வந்து எடுத்துட்டு போயிருக்காரு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து தெரிய வருது. ஸோ உடனே இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா போலீஸ்ல வந்து புகார் கொடுக்குறாங்க. பட் போலீஸ் வந்து இந்த வழக்கை வந்து பதிவு பண்ணாம இருக்காங்க. இந்த சம்பவம் குறித்து இன்ஸ்பெக்டர் சுஹாஸ் ஜெக்தாப் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் விசாரிச்சுட்டு வந்துட்டு தான் இருக்கோம், எந்தெந்த பிரிவுல இந்த புகாரை வந்து பதிவு பண்ணலாம் அப்படின்ட்டு ஆய்வு பண்ணிட்டு தான் இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ஆட்கள் கிட்ட இருந்து மக்கள் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி சம்பவம் உங்களுக்கு நேரிடுது அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து அந்த நபரை வந்து தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அவருக்கு பின்னாடி இருக்க பேக்ரவுண்ட் வந்து செக் பண்ணுங்க. அவருக்கு வந்து ஃபேமிலி இருக்கா, அவர் இந்த பிளேஸ்ல தான் இருக்காரா, அவர் சொந்தமா தொழில் நடத்துறாரா அப்படின்றத முதல்ல முழுசா தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்க வந்து அந்த பர்சனை வந்து நம்புங்க. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி ஸ்கேம்ல இருந்து கொஞ்சம் மாட்டிக்காம உஷாரா இருங்க. மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.